தவெக தொண்டர்களுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் கடுமையாக கொந்தளித்திருக்கிறார். ஒரு நீதிபதி அவர்களே தவெக தொண்டர்களுக்கு எதிராக கடுமையாக கொந்தளிக்கிறார் என்றால் அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சியாக இருக்கு? இன்னுமே அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து கும்பல் மனப்பான்மையோட அவதூறுகளை வந்து அட்டகாசமாக பரப்பக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்களா? இவங்க வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களை எந்த படுகொலியில கொண்டு தள்ள போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். 2 நாட்களுக்கு முன்னால கரூர் கொடும் துயரம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை கேஸ் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வருது. அதுல நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் விஜய் அவர்களுக்கு எதிராகவும் தவெக கட்சியினருக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இன்னும் அவர் வந்து அரசுக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனம் பண்ணாரு, அது வேற விஷயம். ஆனா விஜய்க்கு எதிராக அவர் முன்வைத்த அந்த காட்டமான விமர்சனங்கள் வந்து மிக மிக முக்கியமானது. விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, இதெல்லாம் ஒரு கட்சியா, விஜயினுடைய பிரச்சார வாகனத்தை இன்னும் ஏன் பறிமுதல் பண்ணல, இது இயல்பாக நடந்த ஒரு கலவரம் போல தெரியல, இது மேன் மேட் டிசாஸ்டர், மனிதர்களாக உருவாக்கப்பட்ட ஒரு கொடும் துயரம், ஒரு கட்டுப்படுத்த முடியாத ஒரு கலவரமாக இது நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் வார்த்தைகளை எல்லாம் அவர் வந்து பேசினார். இப்ப இதுல தான் தவெக தொண்டர்கள் மிக கடுமையாக கோரமாக வந்து இந்த நீதிபதிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்திருக்காங்க. ஏற்கனவே அவங்க இந்த பிரச்சனைகள்ல என்னென்னலாம் விஷயங்களை அவதூறுகளை எல்லாம் பரப்புனாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் வரலாற்றிலே நடைபெறாத இப்படி ஒரு கொடும் துயரம் வந்து நடக்கு. 41 நபர்கள் வந்து இறந்துட்டாங்க, பலரும் மருத்துவமனைகளில் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவர்கள் பரப்பக்கூடிய செய்தி பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுக்கு பின்னால வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை தான் இவங்க வந்து முதல் முதலாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. டிஎம்கேக்கு எப்படி தெரியும், எப்படி மருத்துவமனைகள் எல்லாம் தயாராக இருந்தது அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. இப்ப இவர்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, கரூர்ல இப்படி ஒரு மாநாடை மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவுல நடத்தி அங்க டிஎம்கேயினுடைய ஒரு தூணாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களை அடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதனுடைய அடிப்படையில தான் இந்த பிரச்சார பயணம் டிசம்பர்ல நடத்த வேண்டிய இந்த பயணத்தை வந்து கழிந்த மாதம் நடத்தினாங்க. ஓகே, இந்த பிரச்சார பயணம் நடத்துறது விஷயங்கள் இதுல எல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா மக்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை பேரவலம் ஏற்படும் போது அந்த மக்கள் சார்பாக நிற்கணும், இல்லைன்னா மக்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்யணும் அப்படிங்கிற எந்த ஏற்பாடோ இல்லைன்னா அப்படிப்பட்ட தார்மீக கடமையோ மனசாட்சியோ இல்லாம அந்த இடத்துல இருந்து ஓடி ஒளிஞ்சிட்டு அவங்க சொல்றது எல்லாமே அரசாங்கத்தையும் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் குற்றம் சாட்டக்கூடிய வேலையை வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அதற்கான ஏதாவது ஆதாரங்களை கொடுத்தாங்களா அப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் எந்த விதமான ஆதாரங்களையும் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களே இப்படிதான் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? 1000 நபர்கள் வந்து கத்தியோட உள்ளால புகுந்துட்டாங்க, அந்த மயக்கமடைந்த நபர்களை வந்து கழுத்தை நெறித்து கொன்னாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, இப்படிங்கிற அவதூறுகளை எல்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா. இதற்கும் எந்த விதமான வீடியோ ஆதாரங்களை வந்து அவர்கள் வந்து வழங்கலை. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இது நீதிமன்றத்துல வந்தது. புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நிர்மல்குமார் அவர்களுக்கும் ஜாமீன் வழங்கணும் அப்படிங்கிற இதை முன் வச்சு அவங்க நீதிமன்றத்தை அணுகுனாங்க. அங்க என்ன சொல்றாங்க, வெளியில பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த திமுக அரசு தான் இதற்கு காரணம், காவல்துறை காரணம், உள்ளால ஸ்ப்ரே அடிச்சு கலவர கும்பல் புகுந்துட்டது இப்படின்னு எல்லாம் பேசினாங்க. அங்க வந்து இது இயல்பாகவே நடந்தது எஜமா, இதுல யாருடைய பிழையும் இல்லை எஜமா, யாருடைய பிழையினாலேயோ இது நடந்திருக்கலாம், அப்ப எங்களை நீங்க எப்படி அந்த கேஸ்ல வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்து இதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மதியழகன் என்கிற அந்த மாவட்ட பொறுப்பாளரை கைது பண்ணியாச்சு. சரி, அதோட விட்டுருங்க, எங்களை ஏன் பிடிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் அவர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் முன் வச்சாங்க. இதுல இந்த பல்ட்டியை வந்து நம்ம கவனிக்கணும். சோசியல் மீடியாலையும் சரி, வெளியில பத்திரிகையாளர்கள்ட்டையும் சரி பேசுறது எல்லாமே டிஎம்கேக்கு எதிராகவும், இல்லைன்னா இந்த அரசாங்கம் சதி செஞ்சு இந்த மாதிரியான கொடும் துயரத்தை இந்த இறப்புகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தது அப்படிங்கிறத பேசுறது. உள்ளால போய் பம்மிக்கிட்டு, ஏன்னா அவங்களுக்கு அப்படி பேச முடியாது. ஏன்னா உண்மைங்கிறது வேற, உண்மைங்கிறது பலரும் வந்து வெளிக்கொணர்ந்துட்டு இருக்கிறாங்க, பல வீடியோக்களும் அதுக்கு ஆதாரமாக வந்து வந்துட்டு இருக்கு. சரியா? இன்னும் சொல்ல போனா தாவைக்கானுடைய தொண்டர்கள்லாம் இப்ப கம்பு சுத்துறாங்கல்ல, இந்த கம்பு சுத்தக்கூடிய தொண்டர்களையே கைவிடக்கூடிய வேலையை வந்து இந்த கட்சியினர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு சாட்சியமாகத்தான் இப்ப மதியழகனை கைது பண்ணியாச்சே, எங்களை ஏன் கேஸ்ல போட்டிருக்கீங்க அப்படிங்கிற கேள்விகளை வந்து கேட்டாங்க. அவர் தான் வந்து இந்த ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணார் அப்படிங்கிற ஒரு வாதம் வந்து அவர்கள் முன் வச்சார். இன்னும் சொல்ல போனா இந்த சோசியல் மீடியாலையும் சரி, யூடியூப்லையும் சரி, தவெக சார்பாக பேசக்கூடிய நபர்கள்லாம் எங்களுடைய தலைவர் விஜய் மீது கை வச்சு பாருங்க, விஜயை வந்து கைது பண்ணி பாருங்க, அதற்கான துணிச்சல் டிஎம்கேக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் மிக மிக அற்பத்தனமான மிக மோசமான கேள்விகள். ஏன்னா அரசியல் ரீதியாக ஒரு பிரச்சனையை அணுகணும், இல்லைன்னா அப்படிப்பட்ட பண்படுத்தப்பட்ட நபர்களாக தாவேக்காவினுடைய நபர்கள் இருக்கணும், இல்லைன்னா பேசக்கூடாது. இப்படிப்பட்ட விஷயங்களை தான் தாவேக்காவினவர் வந்து அட்வைஸாக அவர்களுடைய தொண்டர்களுக்கு வழங்கியிருக்கணும். ஏன்னா இவர்கள் பேசுறது எல்லாமே உண்மைக்கு புறம்பாகத்தான் இதுவரைக்கும் பேசிட்டே இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசும்போதே அங்க மயக்கம் போட்டு விழுறாங்க, இறந்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காக காலணிகளை எறிகிறாங்க. இதுக்கு என்ன சொல்றாங்க? தாவேக்காவினுடைய தொண்டர்களாக இருந்தால் காலணியை எறிய மாட்டாங்க. சரி, காலணியை எரிஞ்சிட்டீங்க, அப்புறம் வந்து ஏன் கெட்ட வார்த்தை பேசுறீங்க, ஏன் கூச்சல் போடுறீங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுப்புறாங்க தாவேக்காவினுடைய தொண்டர்கள். அங்க வந்து செத்து கீழே விழுந்துட்டு இருக்கான், செத்து விழுறவனை பார்த்துட்டு வந்து உன்னை வந்து இன்னும் துதி பாடணுமா, விஜய் அவர்கள் கூப்பிடணுமா, தலைவரன் கூப்பிடணுமா? அவன் கோபத்துல செத்துட்டு இருக்கவனுடைய தன்னுடைய சகோதரிய, தன்னுடைய மனைவிய, குழந்தைகளை பார்க்கிறவன் வந்து அப்படிதான் பேசுவான், கூட்டத்தில் இருக்கிறவன் அப்படிதான் பேசுவான். ஆனா இதற்கு ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு இதை எல்லாமே பண்ணது வந்து டிஎம்கேயினுடைய ஆட்கள், குண்டர்கள் உள்ள புகுந்துதான் இதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் தொடர்ந்து பிரச்சாரமாக வந்து பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு கட்டம் மேலே போய் இந்த நீதி வழங்கக்கூடிய நீதி அரசர்களையே கேள்வி கேட்கக்கூடிய, இல்லைன்னா அவதூறு பரப்பக்கூடிய வேலையைத்தான் வந்து இந்த தவெக தொண்டர்கள், இந்த கும்பல் வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த அவதூறு கும்பல் இருக்குல்ல, இது மிக மிக ஆபத்தானது. இந்த அவதூறு கும்பல் கூடிய விரைவில் விஜய் அவர்களை படுகுழியில தள்ளும். ஏற்கனவே பாதி போயாச்சு, பாதி தான் மேலே நிற்கிறாரு. இந்த பாதி வந்து இப்போ இவர்களுடைய நடவடிக்கைகளிலே அவர் மூழ்கி போகக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நீதியரசர் வந்து இப்போ இங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய யார் ஆட்சியில் இருந்தாலும் அவர்களுடைய திருமணங்களுக்கோ இல்லைன்னா நீதியரசருடைய வீடுகளில் நடக்கக்கூடிய திருமணங்களுக்கோ இங்கே இருக்கக்கூடிய ஆளுநரும் சரி, முதலமைச்சரும் சரி, அமைச்சர்களும் சரி போகிறது ஒரு வழக்கமான விஷயம். இந்த போட்டோவை எடுத்து போட்டுட்டு நீதியரசனுடைய பின்னணி இதுதான், அவர் இங்கேருந்து வந்தவர், அவருடைய அம்மா இப்படி, இந்த கட்சிக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு, அதனால தான் அவர் வந்து இந்த மாதிரியான நீதியை வந்து வழங்குறாரு, இவற்றிலிருந்து நம்ம எதிர்பார்க்கறது இதுதான், வேற ஒன்றையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்படி மிக மிக மோசமான அவதூறான விஷயங்கள் எல்லாம், இதை விட மோசமான அவதூறான விஷயங்கள் எல்லாம் கூசக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் தவெக தொண்டர்கள் வந்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு கும்பல், கும்பல் மட்டும் இல்லை, படை அப்படின்னு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த படையை முதல்ல சரி பண்ணக்கூடிய வேலையை தவெக கட்சியினர் வந்து செய்யணும். அடிப்படையாக நீங்க செய்ய வேண்டிய வேலையை வந்து ஆட்சியை பிடிக்கிறது இல்லை. 2026 ஆட்சி அது உங்க கைக்கு வரும், அது பிறகு பார்த்துக்கலாம். முதல்ல செய்ய வேண்டியது உங்களுடைய தொண்டர்களை பண்படுத்தக்கூடிய வேலையை, தொண்டர்கள் எப்படி இருக்கணும், எப்படி இயங்கணும், இந்த ரசிகர் மனப்பான்மையிலிருந்து அவர்களை எப்படி கொண்டு வரணும், அவர்களை ஒரு கட்சியினுடைய தொண்டர்களாக இந்த கட்சியினுடைய கொள்கைகளை விளக்கி சொல்லி அதனுடைய அடிப்படையில் அவர் செயலாற்றக்கூடிய வல்லவர்களாக உருவாக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த கட்சியும் இந்த கட்சியினுடைய தலைவர்களும் செய்யணும். ஆனால் அதை எதையுமே செய்யாம முழுக்க முழுக்க அவதூறு பரப்பக்கூடிய வேலையையே விஜய் அவர்களும் அதனுடைய உறுப்பினர்களும் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நிச்சயமாக படுபாதாளத்துல கொண்டு விடும் அப்படிங்கிறது மிக மிக உறுதியான விஷயம். இந்த விஷயத்துல தான் நீதிபதி அவர்கள் வந்து கொந்தளிச்சிருக்கிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே மாதம்பட்டி ரங்கராஜ்ங்கிற ஒரு சமையல் கலை நிபுணர், அவர் வந்து விஜய் டிவியில வந்து அந்த சமையல் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறாரு, சில திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. அவருக்கும் கிறிஸ்ட்லா அப்படிங்கிறவங்களுக்குமான ஒரு பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்கு. அவங்கள இவர் வந்து ஏமாத்திட்டார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பரவிட்டு இருக்கு. இது சம்பந்தமாகத்தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து கோர்ட்டில் அணுகி, கிறிஸ்ட்லா அவர்கள் என்னை பற்றிய அவதூறுகளை வந்து சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க, சேனல்களுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, இதை தடை பண்ணணும், என்னுடைய 2 பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாகுது, மிகப்பெரிய மன நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கேன் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து கோர்ட்டில் பேசுகிறார். கோர்ட்டில் பேசும்போது தான் நீதிபதி அவர்கள் இந்த விஜயினுடைய தொண்டர்களுக்கு எதிராக இந்த கொந்தளிச்சிருக்கிறாரு. கூடவே அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், சமூக ஊடகங்களிலிருந்து யாரால் தான் தப்பிக்க முடிகிறது, நீதிபதிகள் கூட ட்ரோல் செய்யப்படுகிறார்கள், உத்தரவுகளை பிறப்பிக்கிறோம் என்பதற்காக தனிப்பட்ட ரீதியில் எங்களை விமர்சிக்கிறார்கள், நீதிபதிகளின் கடந்த காலம் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை இழுத்து வந்து இழிவுபடுத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் இவங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. சமூகத்தில் உயர்ந்த நிலையில இருந்தாலோ ஒரு செல்வாக்கான ஒரு பொசிஷனுக்கு வந்தாலோ இப்படிப்பட்ட அவதூறுகள் வந்து தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு, இதை கடந்து போகணும் அப்படிங்கிறது மாதிரி அவர் வந்து தன்னுடைய அந்த கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து பார்ப்போம் இதில் என்னென்ன நடக்கு அப்படிங்கிறது. இந்த கும்பல் மனப்பான்மையிலிருந்து இந்த தவெக தொண்டர்கள் விடுபடுவாங்களா, எல்லா கட்சியினரையும் போலவே இவர்களுடைய செயல்பாடுகள் அமையுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி.